Tamil ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான் ஜெர்சி தீவை பற்றி. அதாவது இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் நடுவில் இருக்கிற இங்கிலீஷ் சேனலில் இருக்கக்கூடிய தீவு கூட்டங்களில் ஒன்று தான் ஜெர்சி தீவு. அந்த ஜெர்சி தீவுக்கு எப்படி போகிறது, அங்கே இருக்கிற விஷயங்கள் என்னன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோவில் வந்து உங்களை நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள் அந்த தீவை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் சொல்ல சொல்லி, அதனால் ஒரு பன்னெண்டு முக்கியமான தகவல்கள், சுவாரஸ்யமான தகவல்களை தொகுத்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த பன்னெண்டு தகவல்களுமே வந்து உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் எதிர்காலத்தில் வந்து அந்த தீவுக்கு போயக்குள்ள அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே வாங்க வீடியோக்குள் போகலாம். முதலாவது வந்து மீடியா. இந்த தீவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவே ஒரு குட்டி தீவு. இந்த தீவில் வந்து ஒரு பத்திரிகை ஒன்று வருது. அந்த பத்திரிகை தான் வந்து ஜெர்சி ஈவினிங் போஸ்ட் என்ற இந்த பத்திரிகை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் எண்பது பக்கங்கள் இருக்குது. அதுவே ஒரு குட்டி தீவு. அந்த குட்டி தீவுக்கு எதுக்கு எண்பது பக்கங்களில் பேப்பர்ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ வந்து இதில் இருக்கிற செய்திகள் எல்லாமே வந்து அந்த தீவை பற்றின செய்திகள் தான். யூகே மெயின்லேண்டை பற்றின செய்திகள் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க தீவை பற்றின செய்திகள் தான். இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகையான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அதுவும் இல்லை. இது ஒரு திங்கக்கிழமை பத்திரிகை. திங்கக்கிழமை பத்திரிகையை வந்து எண்பது பக்கங்களில் வருதுன்னு சொன்னால் அப்போ ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகையை யோசிச்சு பாருங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் one pound and twenty five pence. So இந்த ஜெர்சி ஈவினிங் போஸ்ட் வந்து அந்த தீவில் வர மிக முக்கியமான ஒரு பத்திரிகை. அடுத்தது வந்து தொலைபேசி சேவைகளும் கண்ட்ரி கோட்டும். இப்போ யூகேக்குரிய கண்ட்ரி கோடு உங்களுக்கு தெரியும், சைபர் சைபர் நாற்பத்தி நாலு. அந்த தீவுக்குரிய கண்ட்ரி கோட்டும் அதுதான், சைபர் சைபர் நாற்பத்தி நாலு தான். இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. என்ன சிக்கல் என்று சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும் இன்னும் ஒரு தீவு ஒன்று இருக்குது, ஐல் ஆஃப் வைட் என்று சொல்லி. அந்த ஐல் ஆஃப் வைட்டுக்கும் யூகேனுடைய மெயின் லேண்டுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. இங்கே பாவிக்கிற அதே ஃபோனை கொண்டு போயிட்டு நீங்கள் அங்கே பாவிக்கலாம், அதே நெட்வொர்க்கை அப்படியே பாவிக்கலாம், எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த ஜெர்சி தீவுக்கு நீங்கள் போகும்போது நீங்கள் ரோமிங்கில் போடணும். ஏன்னு சொன்னால் அது என்னதான் யூகேக்கு சொந்தமான ஒரு தீவாக இருந்தாலும் அது இன்னும் ஒரு தனி நாடாக கருதப்படும். எனவே என்னதான் கண்ட்ரி கோட் வந்து சைபர் சைபர் நாற்பத்தி நாலு என்று சொல்லி இருந்தாலுமே கூட அது தனி நாடாக கருதப்படுறதால நீங்கள் வந்து அங்கே ரோமிங் தான் பாவிக்கணும். நான் போயிருந்த காலத்தில் வந்து நான் த்ரீ நெட்வொர்க் பாவிக்கிறபடியால் நான் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு பவுண்ட் செலுத்தி ரோமிங் வாங்கியிருந்தேன், நான் இன்டர்நெட் வாங்கியிருந்தேன் நான். அது வந்து அன்லிமிட்டெட், அது நல்லா ஃபாஸ்ட்டாக வேகமாக வேலை செய்தது, அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு அஞ்சு பவுண்ட்ஸ் பே பண்ண வேண்டியிருந்தது. அதே நேரம் நீங்கள் கோல் எடுக்கக்குள்ளே வந்து இங்கேருந்து அங்கே கோல் எடுத்தீங்கன்னு சொன்னால், அங்கே லேண்ட்லைனு கோல் எடுத்தீங்கன்னு சொன்னால் காசு வெட்டும். இப்போ நாங்கள் யூகேக்குள்ளே எங்கே இருந்தாலும் கோல் எடுத்தோம்னு சொன்னால் காசு வெட்டாது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு காசு வெட்டாது. ஆனால் அங்கே எடுத்தீங்கன்னு சொன்னால் காசு வெட்டும். அதுதான் அந்த வித்தியாசம். ஐல் ஆஃப் ஒயிட்டுக்கும் இந்த தீவுக்கும் இடையிலான வித்தியாசம் அதுதான். அடுத்தது எங்களுடைய தமிழ் கடைகள், ஏசியன் கடைகள் ஏதாவது இருக்கா, ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த தீவு முழுக்க சுற்றி பார்த்தேன்னா ஒரு கடையுமே காணையில. கடைகள் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தமிழாக்களையுமோ எந்த ஒரு ஏசியன் பீப்புளையோ அங்கே நான் காணையில. அங்கே இருக்கிற ஆக்களில் வந்து தொண்ணூற்றொம்பது சதவீதம் வந்து வெள்ளை இன மக்கள்லாம் இருக்கணும். அதாவது ஆங்கிலேயர்கள், மற்றது அந்த தீவுக்குரிய வெள்ளையர்கள், அதாவது ஜெர்சி தீவை சேர்ந்தவர்கள், மற்றும் ஐரோப்பியர்கள், மற்ற மற்ற ஏனைய ஐரோப்பியர்கள் என்று சொல்லி அவையெல்லாம் நாங்கள் இருக்கணுமே தவிர ஏனைய இன மக்களை வந்து அங்கே காணையில. தொண்ணூற்றொம்பது சதவீதம் வெள்ளையாக்கள்லாம் நாங்கள் இருக்கணும்.
ஒரு சில ஆப்பிரிக்கர்களை நான் கண்டனானே தவிர வேறு இன மக்களை வந்து அங்கே நான் காணையில. அதனால அங்கே தமிழ் கடைகளையோ தமிழ் ரெஸ்டாரண்ட்டுகளையோ நான் காணையில. யாருக்காவது போய் திறக்கிற ஐடியா இருந்தால் முன்னுக்கே போய் இடத்த பிடியுங்கோ. அடுத்தது அந்த தீவில் கதைக்கப்படுற மொழிகள் ஆங்கிலமும் பிரெஞ்சும் வந்து பிரதானமான மொழிகளாக இருக்குது, பிரதானமான உத்தியோகபூர்வமான மொழிகளாக இருக்குது. எல்லாருமே வந்து ரெண்டு மொழிகளையும் வந்து மாறி மாறி கதைக்கணும். அதே மாதிரி இடங்களோட பேரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஊருன்ற பேர் வந்து இங்கிலீஷில் இருந்தால் அடுத்த ஊருன்ற பேர் வந்து பிரெஞ்சில் இருக்கும். ஒரு ஒழுங்கேன்ற பேர் வந்து இங்கிலீஷில் இருந்தால் அடுத்த ஒழுங்கேன்ற பேர் வந்து பிரெஞ்சில் இருக்கும். இதே மாதிரி எல்லா இடமும் வந்து இங்கிலீஷும் பிரெஞ்சும் வந்து சரிசமமாக கலந்துருக்குது. ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ்டாக இருக்குது. ரெண்டுமே வந்து ஒஃபிஷியலான லாங்குவேஜுகள். அதை விட அந்த தீவுக்குன்னு சொல்லி ஒரு லாங்குவேஜ் ஒன்று இருக்குது, ஜெர்சியன் என்று சொல்லி. அந்த மாதிரி அந்த லாங்குவேஜும் அந்த தீவினுடைய உத்தியோகபூர்வமான மொழியாகும். அடுத்தது இந்த தீவில் வந்து ட்ரெயின் சர்வீஸ் கிடையாது. முன்னொரு காலத்தில் வந்து ட்ரெயின் சர்வீஸ் இருந்ததாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு அந்த கால பகுதியில் வந்து ட்ரெயின் சர்வீஸ் இருந்ததாம், ஒரு குறுகின தூரத்துக்கு போகிற மாதிரி. ஆனால் பின்னர் வந்து அது கைவிடப்பட்டதாம். அந்த ட்ரெயின் தண்டவாளங்கள் வந்து இப்போவும் இருக்குது, அந்த பழைய தண்டவாளங்கள் எல்லாம் இப்போவும் இருக்குது. ஆனால் ட்ரெயின் சர்வீஸ் கிடையாது. அதே மாதிரி ஊபர் சர்வீஸும் கிடையாது. ஊபர் சர்வீஸ் மட்டும் இல்லாமல் வேறு எந்த டாக்ஸி சர்வீஸுமே கிடையாது. அந்த தீவுக்குன்னு சொல்லி டாக்ஸி சர்வீஸ் இருக்குது, பாரம்பரியமான டாக்ஸி சர்வீஸ் இருக்குது. ஆனால் இந்த ஊபர் மாதிரியான ஆப்பில் உள்ள டாக்ஸி சர்வீஸ் ஒன்றுமே அங்கே இல்லை. நீங்கள் டாக்ஸி பிடிக்கலாம், ஆனால் பாரம்பரியமான அந்த டாக்ஸிகள்லாம் அங்கே இருக்குது. அதே மாதிரி ரோட்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒப்வியஸ்லி அங்கே மோட்டவே கிடையாது. மோட்டவே போகிறதுக்கு இடமும் இல்லை. அங்கே ஏ வகையான ரோட்டுகள்லாம் இருக்குது. அதுதான் மேக்சிமம் பெரிய ரோட்டுகள், ஏ வகையான ரோட்டுகள். A one, A two, A three, A nine என்று சொல்லி ஏ வகையான ரோட்டுகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் இந்த ஏ வகை ரோட்டில் தான் போகணும். அடுத்தது இந்த தீவில் வந்து ஒரே ஒரு ஏர்போர்ட் இருக்குது. நான் வந்து லண்டன் கேட்விக் ஏர்போர்ட்லேருந்து அங்கே போனான். அதே மாதிரி யூகேல இருக்கக்கூடிய ஏனைய இருபதுக்கும் மேற்பட்ட ஏர்போர்ட்ஸில் இருந்து ஃப்ளைட் சர்வீஸ் இருக்காம் அந்த தீவுக்கு. யூகேல நீங்கள் இப்போ மான்செஸ்டரோ, பர்மிங்கமோ, கிளாஸ்கோவோ எங்கேயா இருந்தாலும் எல்லா முக்கியமான ஏர்போர்ட்ஸ்லேயும் இருந்து அந்த தீவுக்கு வந்து ஃப்ளைட் சர்வீஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த தீவுக்கு போகிறேன்னு சொன்னால் சிம்பிளாக போயிட்டு வரலாம். அதே மாதிரி இந்த ஜெர்சி தீவுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு தீவு ஒன்று இருக்குது. அங்கேயும் ஆட்கள் வசிக்கணும். அந்த தீவுக்கு முன்னாலே போகணும். அந்த தீவினுடைய பேர் வந்து கெர்ன்சி. இந்த ஜெர்சி தீவிலிருந்து கெர்ன்சி தீவுக்கு வந்து ஒரு விமான சேவை ஒன்று இருக்கு. ஒரு சின்ன விமான சேவை ஒன்று அங்கங்கே ஓடி திரியுது. அதனுடைய மொத்த பயண தூரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் இருபது நிமிஷம் மட்டும்தான். அதாவது இங்கே ஏறி அங்கே இறங்கத்தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயும் ஆட்கள் போய் போய் வந்து இருக்கிறோம். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு சேவை இடம்பெறுது. எனவே ஒரு சிறிய விமானம் ஒன்று இந்த இரண்டு தீவுகளுக்கும் இடையில போக்குவரத்து சேவையில ஈடுபடுது. சூப்பர் மார்க்கெட்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் மூன்று சூப்பர் மார்க்கெட்ஸ் நான் பார்த்தேன். நான் அதில் ஒன்று வந்து வெயிட் ரோஸ், ரெண்டு மூணு இடங்களில் வந்து வெயிட் ரோஸ் பார்த்தேன் நான். அதே மாதிரி மொரிசன்ஸ் பார்த்தேன் நான். அதே மாதிரி மார்க் அண்ட் ஸ்பென்சரும் பார்த்தேன் நான். இந்த மூன்று சூப்பர் மார்க்கெட்ஸ் தான் நான் பார்த்தேன் நான். மற்றபடி டெஸ்கோவோ, ஆல்டியோ, லிடிலோ அந்த மாதிரி கடைகளை நான் பார்க்கவே இல்லை. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரதானமான சூப்பர் மார்க்கெட்ஸ். விலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் சேம், இங்கே இருக்கிற அதே சேம் ப்ரைஸ் தான் அங்கே இருக்குது. ஒரு சில சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கே தவிர மற்றபடி ப்ரைஸில் வந்து பெரிய அளவில் வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியலை.
இந்த தீவில் வந்து ஒரு ஏர்போர்ட் இருக்குன்னு சொன்னேன் தானே, அந்த ஏர்போர்ட்டுக்குரிய அந்த ரன்வேல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த ஏர்போர்ட்டே வந்து ஒரு மலை உச்சியில தான் இருக்குது. அது சாதாரணமாக பார்க்க தெரியாது, ஆனால் ஒரு புட்டியான இடத்துல ஒரு மலை உச்சியில தான் இருக்குது. அந்த ஏர்போர்ட்டினுடைய ரன்வேக்கு அங்காளி பக்கம் வந்து ஒரு பள்ளத்தில் வந்து பீச் ஒன்று இருக்குது. அந்த பீச்சில் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரன்வே வந்து தெரியும். ஒரு மலை உச்சியில் வந்து ரன்வே இருக்கிறது தெரியும். அதில் வந்து ஃப்ளைட் ஓடி போய் ஏறுறது தெரியும், அல்லது வந்து இறங்குறது அப்படியே தெரியும். ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். நீங்கள் கீழே நின்று பார்க்குறீங்க, பீச்சில் நின்று மேலே அண்ணாந்து பார்க்குறீங்க, அங்கே மலை உச்சி இருக்குது. அந்த மலை உச்சியில் வந்து ஒரு ரன்வேல விமானங்கள் ஓடி திரிகிறதை பார்க்க அந்த காட்சியே வந்து நல்லா இருக்கும். அடுத்தது இந்த தீவினுடைய பேர் வந்து ஜெர்சி. நீங்கள் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ ஜெர்சி என்று சொல்லி அங்கே பெரிய ஒரு சிட்டி ஒன்று இருக்குது. அது வந்து இந்த ஊரினுடைய பேரை எடுத்துக்கொண்டு தான் அங்கே ஒன்றை வச்சுட்டு முன்னுக்கு ஒரு நியூ ஒன்றை சொல்ல சேர்த்து நியூ ஜெர்சி என்று வச்சது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், யூகேல வந்து யோக் என்று சொல்லி ஒரு நகரம் இருக்குது. அந்த யோக் நகரத்தினுடைய பேரை கொண்டு அமெரிக்காவில் வச்சுட்டு அதுக்கு முன்னுக்கு நியூவை போட்டு நியூயார்க் என்று சொல்லி அங்கே ஒரு நகரம் உருவாக்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னால் அமெரிக்காவை உருவாக்கினதே பிரித்தானியர்கள் தான்ன்றது உங்களுக்கு தெரியும், அந்த பழைய வரலாறுலாம் தெரியும். எனவே இங்கே இருக்கிற ஊர்களோட பேர்களுக்கு சிமிலராக அங்கே நிறைய ஊர்கள் இருக்குது. அதுக்கு காரணம் இங்கே இருந்து போனவர்கள் தான் அமெரிக்காவை உருவாக்கினார்கள். அடுத்தது ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இந்த தீவில் இருக்கிற ஆட்களோட நீங்கள் கதைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய பேச்சு வழக்கில் சாதாரணமாக ஜேர்மன், ஜேர்மன் பங்கர் இந்த மாதிரியான சொற்கள் வந்து அடிக்கடி அடிபடும். இப்போ நாங்கள் கதைக்கக்குள்ள வந்து ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்கிறேன், பார்க்கலாம், ஒரு லொட்ரி விழுந்தா ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்குன்னு சொல்லி கதைப்பேன் தான், சும்மா கதைக்கக்குள்ள கதைக்கிறதா லொட்ரி லொட்ரி என்று. அதே மாதிரி அங்கே அந்த தீவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜேர்மன் பங்கர்ன்றது ஒரு பெரிய விஷயம். எதுக்காக எல்லாரும் ஜேர்மன் பங்கர் ஜேர்மன் பங்கர் என்று கதைக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு கால பகுதியில், இரண்டாம் உலக யுத்த கால பகுதியில் அந்த தீவு வந்து ஜேர்மனுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததாம். ஜேர்மன் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அங்கே வந்து நிறைய ஆயுத கிடங்குகள் பங்கர் எல்லாம் அமைச்சு, அதே மாதிரி அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிறதுக்கான பங்கர்கள், பொண்ணுகள், நகைகள் எல்லாம் வச்சிருந்து இப்போ போல இருக்கு. அதனால வந்து ஒருவருடைய கண்ணில் வந்து ஜேர்மன் பங்கர் தென்பட்டா அது அவருக்கு புதையல் கிடைச்ச மாதிரியாம். அதனால வந்து இங்கே லொட்ரி கதைக்கிற மாதிரி அங்கே வந்து ஜேர்மன் பங்கரண்டு. நான் ஒரு ஆளோட கதைச்சினான், ஒரு வயசான ஒரு ஆளோட காய்ச்சினான். அப்போ அவரோட கதைக்குள்ள வந்து இந்த விண்டர் ஃபியூவல் பேமெண்ட் கட் பண்ண சம்பந்தமாக நான் கதைச்சினான். இந்த மாதிரி யூகேல வந்து விண்டர் ஃபியூவல் பேமெண்ட் வந்து கட் பண்ணப்பட்டிருக்குது, அதனால வந்து நிறைய பென்ஷனர்ஸுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி கதைச்சு கொண்டு கேட்கல. அதை சொன்னார், எனக்கும் அது பெரிய பிரச்சனை தான், என்ன செய்யறது, எங்கேயாவது ஒரு ஜேர்மன் பங்கர் ஒன்று கிடைச்சுன்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் எனக்கு யோசிச்சு பார்த்தேன், எதுக்கு ஜேர்மன் பங்கரை பற்றி இவர் கதைக்கிறாருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் நான் அந்த வரலாறை தேடி பார்த்தா அதுதான் காரணமா. ஜேர்மன் பங்கர் அங்கே ஒரு ஆளுடைய கண்ணில் தென்பட்டதுன்னு சொன்னால் அவர் கோடீஸ்வரன் அர்த்தமா. சரி, தலைப்பில் சொன்ன மாதிரி ஏர்போர்ட்டுக்குள்ள விடையில வெளியில பிடிச்சி விட்டுட்டோம்னு சொன்னேன் தானே, அது என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு வந்து அங்கேருந்து திரும்பி வாரத்துக்கு காலமை எட்டு மணிக்கு ஃப்ளைட் இருந்தது. அப்போ காலமை எட்டு மணி ஃப்ளைட்டுக்கு நான் காலமை நாலு முக்காலுக்கே அங்கே போயிட்டேன். ஏன்னு சொன்னால் பிந்தி போய் கடைசி நேரத்தில் பனிக்காகி டென்ஷன் ஆகக்கூடாதுன்றக்காக ஏர்லியாகவே போயிட்டேன்.
நாலு முக்காலுக்கு அங்கே போய் பார்த்தா ஏர்போர்ட் க்ளோஸ், ஏர்போர்ட் பூட்டி கிடக்கு. செக்யூரிட்டி சொல்கிறார் ஏர்போர்ட் பூட்டியாச்சு, உள்ளுக்கு வரக்கூடாது, அங்கே போய் வெளியில் நிற்க சொல்லி. அதுக்கு பிறகு கொஞ்சம் குளிரவும் ஆரம்பிச்சது விடிய வெள்ளன. அந்த குளிருக்கு அஞ்சரை மணி வரைக்கும் நின்றேன். ஏன்னு சொன்னால் அஞ்சரை மணிக்கு தான் ஏர்போர்ட்டே திறக்குமாம். காலையில் அஞ்சரை மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் தான் ஏர்போர்ட்டே திறந்திருக்குமாம். வாழ்க்கையில் முதல் முறையாக வந்து ஒரு ஏர்போர்ட் வந்து க்ளோஸ் பண்ணி இருந்ததையும் அது திறக்கும் வரைக்கும் காவலில் நின்றதையும் வெளியில் கியூவில் நின்றதையும் நான் அன்றைய தான் முதல் முறையாக பார்த்தேன். அன்றைக்கு ஒரு முக்கால் மத்தியெல்லாம் கியூவில் நின்று தான் பிறகு ஏர்போர்ட்டுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி இருந்தது. பொதுவாக வந்து நாங்கள் ஏதாவது கடைகள் அல்லது ஏதாவது ஆஃபீஸ் வந்து திறக்கிறதுக்காக வெளியில நின்று வெயிட் பண்ணி கொண்டு நிற்போம், கியூவில் நிற்போம். ஆனால் ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறதுக்காக முதல் முறையாக கியூவில் நின்றது அதுதான் முதல் தடவை. என்னென்னு சொன்னால் லோக்கல் ஏர்போர்ட் தானே, சின்ன ஏர்போர்ட், எனவே அதை பூட்டி திறக்கினோம். எனவே நீங்கள் போயக்குள்ளே வந்து கவனிக்கணும், காலமை அஞ்சரை மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் தான் ஏர்போர்ட் திறந்திருக்கும். அதுக்கு பிறகு ஏர்போர்ட் க்ளோஸ். நல்லது அன்பான உறவுகளே, இந்த பன்னிரெண்டு தகவல்களும் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அந்த தீவை பற்றி புரிஞ்சு கொள்றதுக்கு இந்த தகவல்கள் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். எதிர்காலத்தில் வந்து நீங்கள் அந்த தீவுக்கு போகும்போது இந்த தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படும். இதுவரைக்கும் அந்த தீவை பற்றின தகவல்களை மட்டும்தான் கேட்டீங்கள். அந்த தீவை நீங்கள் விஷுவலாக பார்க்கணும், காட்சியாக பார்க்கணும்னு சொன்னால் நான் புதுசாக ஆரம்பிச்சுக்கிற புதிய யூடியூப் சேனலாகிய தமிழ் ஃப்ளைட்ஸுக்கு நீங்கள் வரணும். முழுக்க முழுக்க ட்ராவல் சம்பந்தமான வீடியோக்கள் அதில் வரும். அந்த சேனலில் வந்து இந்த தீவை பற்றி இரண்டு வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பாருங்க. அதில் வந்து முழுக்க முழுக்க காட்சிகளாக நீங்கள் பார்க்க முடியும். நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த ரெண்டு வீடியோக்களுக்குரிய லிங்கும் போட்டிருக்கிறேன், மறக்காமல் பாருங்க. அதே நேரம் நீங்கள் யூடியூப்பில் வந்து தமிழ் ஃப்ளைட்ஸ்ன்னு சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் என்னுடைய புதிய யூடியூப் சேனல் வரும். இதுவரைக்கும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீர்கள், உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. எனவே தமிழ் ஃப்ளைட்ஸ் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் நிறையவே வரும். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.